குமரகிரி முருகப்பெருமானுக்கு அருணகிரிநாதர் தந்த இந்த திருப்புகழ் ஒரு பாடலுக்குள் இரண்டு விதமான இன்பத்தையும் பக்தர்கள் நாடிச் செல்லும் விதமாக, அதை அடைய வழிகாட்டும் விதமாக பாடல் அமைந்துள்ளது. ஒன்று ஆன்மீக இன்பமும், இரண்டு இல்லற இன்பமும் தரக்கூடிய இரண்டும் அருளக்கூடிய முருகப்பெருமானை இரண்டும் விண்ணப்பிக்கும்படியாக இந்த பாடல் வரிகள் அமைந்துள்ளன. இது இந்த குமரகிரி முருகப்பெருமானின் திருப்புகழின் சிறப்பு. ஆன்மீக இன்பத்தை நல்கக்கூடிய பாடல்களை முதலில் கேட்கலாம். சிவகளையும் பகரும் ஒரு பண்பை சிந்தி அரிய ஒரு மொழியும் உளதென்று தந்த சிறிய உயிர் உய்ய நினது செம்பொட்டண்டை பதமே வயலிதனில் வருகவன வந்து தந்த பொருளுமிக அரியதொரு சந்தத்தின்ப உனதடிமை மனமுருகி சிந்தித்துன்றி திளைவேனோ. சிவபெருமானை அடைய சிவ ஆகமங்கள் கூறுகின்ற சிவகலைகளின் பண்புகளை எல்லாம் நான் சிந்திக்குமாறு செய்து சிவபெருமானை அடைவதற்கு அவை கூறும் உபதேச மொழிகளை எல்லாம் எனக்கு தந்து இந்த சிறிய உயிரும் உய்வதற்கு எனது செம்பொன்னால் அணிந்த தண்டையின் பதத்தை இந்த சிறிய உயிரும் அடைவதற்காக வயலூர்தனில் என்னை வருகவென்று வர வைத்து அங்கு தந்த பொருள் சாதாரண பொருள் அல்ல, ஆன்மீகத்தின் செழுமையான பொருளை, பெருமை பொருளை, மிகுந்த பொருளை, அரியதொரு பொருளை எனக்கு தந்து அந்த சந்தத்து இன்பத்தில் உனது அடிமை மனம் உருகி நீ சொன்ன உபதேச மொழிகளிலேயே சிந்தித்து ஊன்றி அதில் நான் திளைக்கக்கூடிய தன்மை எனக்கு வேண்டும் என்று பிரார்த்திக்கும் விதமாக அமைந்துள்ளது. அடுத்து குரமகளை அணைய ஒரு குன்றிச் சென்று கிளவடிவும் தருவடிவும் கொண்டு தும்பி கயனை வர நினைவு கொள்ள வந்த கொம்ப கிளையோனே புவனகிரி மகளருமை மைந்தா கொஞ்சும் தமிழழக குலகனென குன்று பொங்க பொழிலுமிக குமரகிரி நின்ற கந்த பெருமாளே. இந்த பாடல் இல்லற இன்பத்தை வேண்டும் விதமாக அமைந்துள்ளது. முருகப்பெருமான் திருமணம் முடித்த அழகும், முருகப்பெருமானை உமையம்மை குழந்தையாக கொஞ்சிய அழகும் இந்த பாடலில் அமைந்துள்ளது. அதாவது குரமகளாகிய வள்ளியை மணம் புரிவதற்கு வள்ளிமலையில் சென்று கிளவடிவமும் வேங்கை மர வடிவமும் எடுத்து யானை முகனான விநாயகப் பெருமானையும் வரவழைத்து இந்த இரண்டு ஜோடிகளையும் இணைப்பதற்கு மணம் முடித்து வைப்பதற்கு வந்த விநாயகப் பெருமான் தன் காரியம் வெற்றியாக முடித்தார். அந்த விநாயகப் பெருமானின் இளையவனே இமயமலையின் மகளான உமையம்மையின் அருமையான மகனே, அவள் கொஞ்சுகின்ற குழந்தையே, தமிழுக்கு அழகனே, குழந்தை வடிவனே, குமரகிரி என்ற மலை உயர்ந்து பொங்கியிருக்கின்ற அந்த குமரகிரி என்ற மலையின் பொழில்மிகு சோலையில் நிறைந்துள்ள முருகப்பெருமானே, கந்தப்பெருமானே என்று இந்த பாடலில் வர்ணிக்கிறார். எவ்வளவு அழகாக முருகப்பெருமானை அழைக்கின்ற பாடலாக அமைந்துள்ளது என்று.